இன்று ஒரு புத்தகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகின்ற புத்தகம் அருட்செல்வர் ஏ பி என் என்ற பெயரிலே கார்த்திகேயன் எழுதியுள்ள இந்த புத்தகம். அருட்செல்வர் ஏ பி நாகராஜன் Tamil Cinema உலகிலே செய்த சாதனைகள் ஏராளம். ஆனால் அவரை பற்றி சரியான பதிவுகளே சமீப காலம் வரையிலே இல்லாமல் இருந்தது. அந்த குறையை தீர்ப்பதற்காக இப்படி ஒரு அற்புதமான புத்தகத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார் கார்த்திகேயன். இதில் பல முக்கியமான தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. உதாரணத்துக்கு ஒரு தகவலை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய திரை வாழ்க்கையிலே மறக்க முடியாத பல வெற்றி சித்திரங்களை தந்த பெருமை அருட்செல்வர் ஏ பி நாகராஜனுக்கு உண்டு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிவாஜியுடைய நூறாவது படமாக அமைந்த நவராத்திரி, திருமால் பெருமை, தில்லானா மோகனாம்பாள் என்று பல படங்களை சொல்லலாம். அதே மாதிரி சிவாஜிக்கும் அவருக்கு இருந்த நட்பு இருக்க அது அலாதியானது. அந்த நட்பினுடைய ஆழத்தை எடுத்துச் சொல்வதற்கு உங்களோடு ஒரு சம்பவத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நவராத்திரி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அந்த படம் வெளியானதற்கு பின்னாலே ரஷ்ய அரசாங்கம் அந்த படத்தை பார்த்து சிறந்த படமாக தேர்ந்தெடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த சிறந்த படத்தை இயக்கி நீங்கள் ரஷ்யாவுக்கு வர வேண்டும், அங்கே உங்களை நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம் அப்படின்னு ஒரு அழைப்பிதழையும் அருட்செல்வர் ஏ பி நாகராஜனுக்கு அனுப்பி வைத்தது. உடனடியாக அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு ரஷ்யாவுக்கு பயணமாக ஏ பி நாகராஜன் தயாராகலை. மாறாக ரஷ்ய அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதினார். நவராத்திரி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதென்றால் அதற்கு முக்கியமான காரணம் நான் படைத்திருந்த அந்த ஒன்பது கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுத்த மாபெரும் நடிகரான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவருடைய நடிப்பு இல்லைன்னா அந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காது. அப்படி இருக்கும்போது அவர் இல்லாமல் இந்த விழாவுக்கு நான் வர்றது எந்த அளவு பொருத்தமாக இருக்கும். அதனால் அந்த படத்தில் ஒன்பது கதாபாத்திரங்களிலே அற்புதமாக நடித்திருந்த நடிகரும் சிவாஜி கணேசனையும் நீங்கள் அந்த விழாவிலே கௌரவப்படுத்துவதாக இருந்தால் நான் ரஷ்யாவுக்கு வருகிறேன் என்று ரஷ்ய அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதினார். ரஷ்ய அரசாங்கத்தினுடைய விதிமுறைப்படி அந்த படத்தை இயக்கி இயக்குனரைத்தான் அழைத்து கௌரவிக்க முடியுமே தவிர அந்த படத்தில் நடித்த கதாநாயக நடிகனை கௌரவிப்பதற்கு விதிமுறைகள் இடம் கொடுக்கல அப்படின்னு ரஷ்ய அரசாங்கம் ஏ பி நாகராஜனுக்கு ஒரு பதில் கடிதம் எழுதியது. சிவாஜி அந்த விழாவுக்கு அழைத்து அவரை கௌரவப்படுத்த மறுத்தார் என்ற ஒரே காரணத்துக்காக அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு ரஷ்யாவுக்கு செல்வதையே தவிர்த்தவர் தான் ஏ பி நாகராஜன். இப்படி பல அரிய தகவல்கள் இந்த புத்தகத்திலே இருக்கின்றன. இந்த புத்தகத்தை நீங்கள் தவறாமல் வாங்கி படிக்கணும்னு நான் விரும்புகிறேன். இந்த புத்தகத்தினுடைய விலை எவ்வளவு, எங்கே இந்த புத்தகம் கிடைக்கும் என்பது போன்ற விவரங்கள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு. விருப்பமுள்ள ரசிகர்கள் வாங்கி படிங்க.